உதகை அரசு கலைக்கல்லூரியில் Free Fire கேம் விளையாடிய போது ஏற்பட்ட தகராறு காரணமாக கல்லூரி வளாகத்திற்குள் அரிவாளுடன் நுழைந்த இளைஞரால் பரபரப்பு ஏற்பட்டது. இரண்டாம் ஆண்டு படிக்கும் மாணவர்கள் இரண்டு அணிகளாக பிரிந்து போனில் கேம் விளையாடினர். அப்போது ஏற்பட்ட தகராறு காரணமாக முதலாம் ஆண்டு படிக்கும் மாணவர் ஒருவர் பத்து நபர்களுடன் கல்லூரிக்கு வந்து மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர் ஒருவரை மிரட்டியதாக தெரிய வருகிறது. இதை பற்றி அறிந்த அந்த மாணவரின் சகோதரர் ஆத்திரத்தில் அரிவாளுடன் கல்லூரிக்குள் நுழைய முயன்றார். இதையடுத்து அந்த பகுதியில் இருந்தவர்கள் அவரை பிடித்து போலீசில் ஒப்படைத்த நிலையில் அவர் தப்பி ஓடினார். இந்த சம்பவம் குறித்து சம்பந்தப்பட்ட மாணவர்களிடம் போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதுகுறித்த பரபரப்பு வீடியோ வெளியாகியுள்ளது. சென்னை புதுவண்ணாரப்பேட்டையில் எல்கேஜி படிக்கும் மூன்று வயது சிறுவனை தாயின் கண்முன்னே மதுபோதையில் இருந்த வேலு என்பவர் கடத்திச் செல்ல முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. நாகூரான் தோட்டத்தைச் சேர்ந்த சிராஜ் சைனா தம்பதியின் மகனான மூன்று வயது சமீரை பள்ளியில் இருந்து அவரது தாய் சைனா அழைத்து வந்தார். அப்போது தாய் குழந்தைக்காக சாக்லேட் வாங்க சென்ற சமயம் பார்த்து அங்கு மதுபோதையில் வந்த அதே பகுதியைச் சேர்ந்த வேலு என்பவர் குழந்தையை தூக்கிச் சென்றார். பின்னர் அக்கம் பக்கத்தினர் தடுத்து நிறுத்திய நிலையில் அவர் மது போதையில் அப்பெண்ணை தகாத வார்த்தைகளால் திட்டியதாக தெரிய வருகிறது. பின்னர் போதையில் இருந்து அவரை சரமாரியாக தாக்கிய பொதுமக்கள் குழந்தையை மீட்டு தாயிடம் ஒப்படைத்தனர். போலீசார் இதுபற்றி விசாரித்து வருகின்றனர். திருவள்ளூர் அருகே இளைஞர் ஒருவர் தலையில் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பொன்னேரி பகுதியில் அமைந்துள்ள அரசு பேருந்து பணிமனை எதிரில் இளைஞர் ஒருவர் தலையில் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக கிடந்தார். தகவலறிந்த காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று உடலை மீட்டு அருகில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறாய்விற்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் விசாரணையில் ஈடுபட்ட நிலையில் மரணமடைந்த இளைஞர் அனுப்பம்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த விமல்ராஜ் என்றும் அவர் மீது கொலை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் இருந்ததும் தெரியவந்தது. இந்த சம்பவத்தில் மூன்று பேரிடம் தீவிர விசாரணை நடைபெற்று வருகிறது.
திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அருகே குளத்தில் தவறி விழுந்து இரண்டு வயது குழந்தை உயிரிழந்தது. நூறு நாள் வேலை திட்டத்தின் கீழ் தோண்டப்பட்ட குளத்தில் யுகேந்திரனின் இரண்டு வயது மகள் ரஷ்மிகா தவறி விழுந்து உயிரிழந்தார். மற்றொரு குழந்தை வானதி மீட்கப்பட்டு சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து மீஞ்சூர் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.